சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை நீண்ட நெடிய காலமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வற்புறுத்தி வருகிறது. இப்போ உதாரணத்துக்கு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் கண்ணகி முருகேசன் படுகொலையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட 2003ஆம் ஆண்டு இந்த சம்பவம் என்பது நடைபெற்றது. ஏறத்தாழ 22 ஆண்டுகள் கழித்துத்தான் உச்சநீதிமன்றத்திலே ஒரு இறுதியான தீர்ப்பு என்பது வந்திருக்கிறது. இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள், ஏற்கனவே இருக்கிற நீதித்துறையினுடைய நடைமுறைகள் இவற்றின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பது என்பது நீண்ட காலதாமதமாவதும் அல்லது குதிரை கும்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது போன்ற எத்தனையோ வழக்குகளை உதாரணமாக சொல்ல முடியும். வாச்சாத்தி பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமை வழக்கு, அல்லது இன்னமும் உடுமலை சங்கர் கௌசல்யா சங்கர் படுகொலை வழக்கு இன்னமும் உச்சநீதிமன்றத்திலே நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து குற்றவாளிகள் தரப்பில் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு ஏறத்தாழ கடந்த 5 ஆண்டு காலமாக விசாரணைக்கே வராமல் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கை விரைவாக நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் தரப்பில் இருந்தும் எந்த விதமான வற்புறுத்தலும் இல்லாமல் அது கிணத்துல போட்ட கல்லாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது போன்ற எத்தனையோ வழக்குகளை உதாரணமாக சொல்ல முடியும். ஆகவேதான் இந்த சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கும் அறங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு விரைவாக தண்டனையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவான நீதியும் கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து எழுப்பி வருகிறது. இதில் அரசாங்கத்துக்கு எந்த விதமான கஷ்டமுமே கிடையாது. ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு அரசாங்கத்துக்கு என்ன கஷ்டம் இருக்க முடியும்? ஏற்கனவே இருக்கிற இந்திய குற்றவியல் சட்டமாக இருக்கட்டும் அல்லது திருத்தப்பட்ட BNS சட்டமாக இருக்கட்டும், இந்த சட்டங்களை எல்லாம் வழக்கமான சட்டங்கள், வழக்கமான நடைமுறைகள், வழக்கமான போலீஸ் விசாரணை, குற்றப்பத்திரிகை தாக்கல் போன்ற வழக்கமான ஒன்றாக இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் சிறப்பு சட்டம் வேண்டும் என்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை நாங்கள் வந்து எழுப்பியிருக்கிறோம். இதில் தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்திலே ஏற்கனவே இருக்கிற சட்டங்களே போதுமானது, அதன் மூலமாகவே இதையெல்லாம் தடுக்க முடியும் என்று அவர் சொன்னதற்கு பிறகும் பல சாதி ஆணவ படுகொலைகள் என்பது தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இந்த சட்டத்தை ஏற்றதுனால அரசுக்கு பொருளாதார ரீதியாக எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்லை. மற்றதுக்காவது மத்திய அரசாங்கம் நிதி தரல, நிதி நெருக்கடியில் இருக்கும், போற வரணும்னு சொல்லி பல கோரிக்கைகளுக்கு அவர் வந்து ஒரு நியாயத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் சட்டம் இயற்றுவதனால என்ன பொருளாதார ரீதியாக தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு என்ன கஷ்டம் நெருக்கடி வரப்போகிறது? ஆகவே இதை ஏற்று ஒரு சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு சட்டத்தை இயற்றுவது என்பதுதான் தமிழ்நாட்டில் இத்தகைய குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும், மீறி குற்றங்கள் நடந்தால் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவோம் என்கிற ஒரு எச்சரிக்கையை இத்தகைய நபர்களுக்கு சக்திகளுக்கு வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை தான் இப்போது நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறேன். கண்ணகி முருகேசனுடைய அந்த படுகொலை ரொம்ப கொடூரமானது. ஆனால் அதற்கு நீதி கிடைப்பதற்கு 22 வருஷங்கள் ஆகியிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான காலதாமதத்தை தடுப்பதற்கு கூட, குறைப்பதற்கு கூட இந்த புதிய சட்டங்கள் என்பது பயன்படும். ஆகவே அந்த வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் அப்படி ஒரு புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை இப்போது நாங்கள் வந்து வற்புறுத்துகிறோம்.